ரசூலுல்லாஹ்ட்ட எனக்கு மன்னிப்பு இருக்குதா, நான் என்ன பண்ணணும், நான் இப்படிலாம் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு ஒரு நாள் ரசூலுல்லாவையும் பதற வச்ச நாள். ஒரு தோழர் வந்து பக்கத்துல உட்கார்ந்தார். என் கதையை கேளுங்களேன் யார சொல்லலாம்ன்றாரு. பெருமானார் கதையை கேட்டாங்க. அந்த கதையை அது நீண்ட ஹதீஸ், நான் உங்களுக்கு சுருக்கமாக உங்களுக்கு தெரிஞ்சதுனால சுருக்கமாக சொல்லிடுறேன், இந்த நேரம் நேரம் சுருக்கனால. அவர் சொல்ல ஆரம்பிச்சாரா, ரசூல்லா கேட்கிறாங்க, ரசூல்லா கண் கலங்குது. அவர் அந்த கதையை ஃபுல்லா சொல்றாரு. அந்த கதையில சாராம்சம் என்னன்னா, நான் தூரத்துல போய் என் பிள்ளைக்கு ஒரு குழியை தோண்டி என் மகள் பொம்பளையா பிறந்துட்டா எங்க கண் மூஞ்செல்லாம் அல்லாஹ் சொல்றான் ஸ்வத்த துஜும், முகமெல்லாம் கருத்து போயிரும். அரபிகளுக்கு பொம்பளைன்னா சிங்க குட்டின்னுவாங்க ஆம்பளைய. பொம்பளையா கொண்டு போட்டுருங்கம்மா, கேவலம்பா கேவலம், பொம்பளை புள்ளைய பெத்தெடுக்கிறதா அப்படின்னுவாங்க. இந்த பொம்பளை புள்ள விஷயத்தை இன்றைக்கும் இந்தியாவில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து வரதட்சணை கொடுமை இருக்கு, சீதனம். நாலஞ்சு பொம்பளை புள்ள பெத்தெடுத்தான்னா ஒரு வாப்பா காலி, முடிஞ்சு போச்சு. எத்தனை தான் சொத்தை கொடுக்கறத, புள்ளைய கரையேற்கணுமே, எழுதி வச்சுக்கிறான் ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கு பல ஆயிரங்கள் செலவழித்தால் நாளைக்கு நீங்கள் பல லட்சங்கள் செலவழிக்க நேரிடாது. ஏன்னு எழுதி வச்சுக்கிறான்டா, அபோர்ஷன் பண்ணி கதையை முடிச்சிருங்கன்னு அர்த்தம். புள்ளி அபோர்ஷன் பண்ணுங்க, அது வேற மாதிரி. பொம்பளை புள்ளன்னு தெரிஞ்சிட்டா இஸ்லாம்ல அபோர்ஷன் முடிங்க. இன்றைக்கு பல ஆயிரம் நாளைக்கு பல லட்சத்தை மீய வைக்கும் பண்றான். இன்றைக்கும் பொம்பளைக்கு அந்த பிரச்சனை இருக்குதுமா. நம்ம நாட்டுல அபோர்ஷன் மறைமுகமா நடக்குது வேற மாதிரி. எங்க நாட்டு சீதனத்தை விட அங்க மிஞ்சிய சீதனம். சீதனம் தான் தங்க நகையை சேர்த்து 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 நீங்க என்ன சேர்க்கிறீங்க, இந்தியாவுல சேர்த்து சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளண்டு. அது எத்தனை புள்ளைய கொடுக்கிறது, எத்தனை புள்ளைக்கு எவ்வளவு சேர்க்கிறது? இதனால இன்றைக்கே அபோர்ஷன் பண்ணி முடிச்சிருவோமான்றாங்கடா. அந்த காலத்துல என்ன பிரச்சனை எனக்கு தெரியல, அவங்க கௌரவ பிரச்சனை தான் நான் படிச்சிருக்கிறேன். அதனால பொம்பளைய பிடிச்சி புதைச்சி கதைச்ச கதையை முடிச்சிருவாங்க. இதை ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அவர் சொல்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னா, புதைக்கிற நாள் அவர் அழல, குழந்தைய பிடிச்சி பூமியில் அதாவது துடிக்க துடிக்க புதைக்கிற டைம்ல அவர் அழல. இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அத்தாட்சிகளை பார்த்துட்டு வந்தவர் அவருடைய கண் கலங்கி அவர் கேட்கிறார், யார சொல்லலா, அல்லாஹ் என்ன மன்னிப்பானா? யார சொல்லலா, அல்லாஹ் என்ன மன்னிப்பானா? என் மக துடிக்க துடிக்க நான் புதைச்சிட்டேன், எனக்கு உலகத்துல காட்டுங்க பார்ப்போம், இப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகளை உட்கார வைங்க பார்ப்போம். இவன் புள்ளையெல்லாம் துடிக்க துடிக்க புதைச்சால் சரிப்பா புதைச்சிட்டாரு ஓகே, குடிய விட்டா குடிதான் வாழ்க்கை. குடிய விட்டுட்டு வாழையலும் அரபிகளுடைய ஜொலி, அரபியன் நைட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் அரபிகளுடைய இரவுகள். அரபியர்களுடைய இரவுகளை பார்த்தீங்கன்னா இது நிறைய கதை எழுதி வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப உலகத்துல ஃபேமஸான புக் தான் அரபியன் நைட்ஸ்ன்றது. அது நிறைய மொழியாக்கங்கள் செய்யப்பட்டுச்சு, அது கதை தான். ஆனா அரபிகளுடைய நிஜமான நைட்டை பொறுத்தளவுல கதைகள் சொல்லிக் கொள்வாங்க. அரபிகள் கதை சொல்லுவாங்க, கவிதை படிப்பாங்க. அரபிகளுக்கு இதை விட இன்ட்ரெஸ்ட் இல்லை. அரபிகள் கவிதை படிப்பாங்க, அந்த கதையை கவிதையா சொல்லுவாங்க. அவங்களோட முழு வாழ்க்கையும் கவிதை. ஒரு சாராயத்தில் ஒன்று போட்டாதான் கிக்காவி கவிதை கூடும். அதுக்காக வேண்டி அவங்களுக்கு கல்லு வேணும், சாராயம் வேணும். அது இல்லாத இரவு அவங்களுக்கு இரவே இல்லை.
அரபுகளுக்கு இரவு தான் பகல் மாதிரி இருக்கு. இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மட்டும் முழிச்சிருப்பாங்க, அதுக்கு பிறகு தான் தூங்குவாங்க. அவங்களோட தூக்க ஸ்டைலே வேற. அரபிகள் இரவை கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த இரவுல தான் பாலைவனத்துல ஒரு பொம்பளை ஆட விடுவாங்க, நிலாவை பார்ப்பாங்க, என்ன கவிதை அடிப்பாங்க, சாராயத்தை குடிப்பாங்க, பாபிக்யூ போடுவாங்க, சப்பி சப்பி இது பண்ணுவாங்க. இந்த அரபிகளை மாத்தணும். அவங்க குடிக்க கூடாது. இவங்க பிள்ளைகளை புதைச்சாங்களே, அவங்க புதைக்க கூடாது. அவங்க மனித புனிதராக்கணும், எங்களை அள வைக்கணும். செய்யலுமா?